அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel Educational Hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்திய அரசமைப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து ஆட்சித்துறை அப்படிங்கிற லெசன்லேருந்து பார்ட் டூ பார்க்கலாம். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் பார்ட் ஒன்லேருந்து ஒரு பதினஞ்சு கேள்விகள் பார்த்தோம். ஸோ இன்றைக்கி அதனோட செகண்ட் ஹாஃப் பார்ட் டூ, அதிலிருந்து ஒரு பதினைந்து கேள்வி அதனோட தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, பதினாறாவது கேள்வி பாருங்கள். தவறான கூற்றினை தேர்வு செய்க. முதல் கூற்று பாருங்க, பிரதமர் தேர்வு பற்றிய குறிப்புகள் அரசமைப்பில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது கூற்று, அரசமைப்பின் விதி எழுபத்தி ஐந்து பிரதமரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வதாக கூறுகிறது. மூன்றாவது, குடியரசுத் தலைவர் ஆலோசனையின்படி பிரதமர் அமைச்சர்களுக்குரிய துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். நாலாவது பாருங்க, கேபினட் அமைப்பின் அடிப்படை தூணாக இருப்பவர் பிரதமர். ஸோ இதில் எது தவறான கூற்றுன்னு கண்டுபிடிங்க. ஓகே, பதினாறாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, ஒன்று மூன்று மட்டும். ஓகேங்களா? பாருங்கள், பிரதமர் தேர்வு பற்றிய குறிப்புகள் அரசமைப்பில் வரையறுக்கப்பட்டுள்ளதுன்னு இருக்குது. ஸோ அது வரையறுக்கப்படவில்லை. ஓகேங்களா? பிரதமர் தேர்வு பற்றிய குறிப்புகள் அரசமைப்பில் வரையறுக்கப்படவில் படவில்லை. ரெண்டாவது, அரசமைப்பின் விதி எழுபத்தி ஐந்து பிரதமரை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வதாக கூறுகிறது. இது சரியானது. மூன்றாவது கூற்று பாருங்க, குடியரசுத் தலைவர் ஆலோசனையின்படி பிரதமர் அமைச்சர் அமைச்சர்களுக்குரிய துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். ஸோ இதில் என்ன தவறுனா, பிரதமரின் ஆலோசனை, குடியரசுத் தலைவர் ஆலோசனைன்னு இருக்குது. பிரதமரின் ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் அமைச்சர்களுக்குரிய துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். ஓகேங்களா? ஸோ அதுதான் மாற்றி கொடுத்துருக்கு. ஸோ நான்காவது, கேபினட் அமைப்பின் அடிப்படை தூணாக இருப்பவர் பிரதமர். இது சரியான கூற்று. ஸோ அங்கே என்ன கேள்வி, தவறான கூற்று கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் ஒன்று மூன்று தவறானது. ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பதினேழாவது கேள்வி பாருங்கள், பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. முதல் கூற்று பாருங்க, அமைச்சரவை கூட்டத்தை கூட்டுவதும் தலைமையேற்று நடத்துவதும் குடியரசுத் தலைவரே ஆவார். இரண்டாவது கூற்று, நாடாளுமன்றத்துக்கும் அமைச்சர்களுக்கும் தொடர்பு பாலமாக இருப்பவர் சபாநாயகர். மூன்றாவது, பிரதமர் பதவி விலகினாலோ அல்லது இறந்துவிட்டாலோ அவரது அமைச்சரவை இல்லாமல் போய்விடுகிறது. ஸோ இதில் எது தவறு எது சரின்னு ஆப்ஷன் வச்சு சூஸ் பண்ணுங்கள். ஒன்று இரண்டு தவறு, மூன்று தவறு, இரண்டு மூன்று தவறு, ஒன்று இரண்டு மூன்று தவறு. ஆன்சர் பண்ணுங்கள்.
ஓகே, பதினேழாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு தவறு. பாருங்கள், அமைச்சரவை கூட்டத்தை கூட்டுவதும் தலைமையேற்று நடத்துவதும் பிரதமரே ஆவார். ஓகேங்களா, குடியரசுத் தலைவர் கிடையாது. ரெண்டாவது, நாடாளுமன்றத்துக்கும் அமைச்சர்களுக்கும் தொடர்பு பாலமாக தொடர்பு பாலமாக இருப்பவர் சபாநாயகர். ஸோ சபாநாயகர் கிடையாது, அதுவும் பிரதமர் தான். ஓகேங்களா, அப்போ மூன்றாவது கூற்று சரியானது, ஒன்று இரண்டு தவறு. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பதினெட்டு பாருங்க, குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிரதமரை தலைவராக கொண்ட அமைச்சர்கள் குழு இருக்கும் என்று கூறும் அரசமைப்பு விதி என்ன? பதினெட்டாவது கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், விதி எழுபத்தி ஒன்று, எழுபத்தி நான்கு, எழுபத்தி ஏழு, எழுபத்தி எட்டு. ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விதி எழுபத்தி நான்கு. ஓகேங்களா, குடியரசுத் தலைவருக்கு உதவவும் ஆலோசனை வழங்கவும் பிரதமரை தலைவராக கொண்ட அமைச்சர்கள் குழு இருக்கும் என்று கூறும் அரசமைப்பு விதி எழுபத்தி நான்கு. ஓகேங்களா, ஆப்ஷன் ஏ பாருங்கள், எழுபத்தி ஒன்று என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவர் அல்லது துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் தொடர்பான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்த்து வைக்கும் அப்படிங்கிறது விதி எழுபத்தி ஒன்று. விதி எழுபத்தி ஏழு அப்படி என்ன அப்படின்னா மத்திய அரசாங்கத்தின் அலுவல் நடை நடைமுறை குறித்து கூறுவது விதி எழுபத்தி ஏழு. விதி எழுபத்தி எட்டு பிரதமரின் கடமைகளை பற்றி கூறுகிறது. ஓகேங்களா, ஓகே, பதினெட்டுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி. பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, பிரதமர் அலுவலகம் தொடர்பான பணிகளில் சரியானதை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ பாருங்க, அமைச்சரவை தொடர்பான விவ விவரங்களை பிரதமர் அலுவலகம் நேரடியாக கையாள்கிறது. பி பாருங்க, அமைச்சரவை தொடர்பான விவகாரங்களில் பிரதமர் அலுவலகம் ஈடுபடுகிறது. சி பாருங்க, அமைச்சரவை செயலகம் பிரதமரின் வழிகாட்டுதல் படியே செயல்படுகிறது. டி மேற்கண்ட அனைத்தும் சரியானது. ஸோ இது எது சரியான ஆப்ஷன் பாருங்க. ஓகே, பத்தொன்பதாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா, அமைச்சரவை செயலகம் பிரதமரின் பிரதமரின் வழிகாட்டுதல் படியே செயல்படுகிறது. அப்போ தவறானது என்னன்னு பாருங்கள். ஏ பாருங்க, அமைச்சரவை தொடர்பான விவரங்களை பிரதமர் அலுவலகம் நேரடியாக கையாள்கிறது. ஸோ அது பிரதமர் அலுவலகம் கிடையாது, அமைச்சரவை செயலகம். அமைச்சரவை தொடர்பான விவரங்களை அமைச்சரவை செயலகம் நேரடியாக கையாள்கிறது. ஓகேங்களா. பி பாருங்க, அமைச்சரவை தொடர்பான விவகாரங்களில் பிரதமர் அலுவலகம் ஈடுபடுகிறது. ஸோ பிரதமர் அலுவலகம் ஈடுபடுவதில்லை, அதுதான் ஆன்சர். ஸோ அமைச் தலைமை அமைச்சரவை செயலகம் தானே ஈடுபடுது, அப்போ பிரதமர் அலுவலகம் ஈடுபட ஈடுபடுவது இல்லை. ஓகேங்களா. ஸோ ஆப்ஷன் ஏ பி தவறு, சி தான் சரியான விடை.
இருபதாவது கேள்வி பாருங்கள். கூற்று: இந்திய அரசின் உச்சகட்ட முடிவுகளை வடிவமைக்கும் நிலையில் உள்ளது பிரதமர் அலுவலகம். காரணம், பிரதமர் அலுவலகம் அரசமைப்பால் குறிப்பிடப்படாத ஓர் அதிகார மையமாக திகழ்கிறது. ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்கள். கூற்று சரி, காரணம் தவறு, கூற்று தவறு, காரணம் சரி, கூற்று காரணம் சரி மேலும் சரியான விளக்கம், கூற்று காரணம் சரி மேலும் சரியான விளக்கம் அல்ல. ஓகே, இருபதாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, கூற்று காரணம் சரி மேலும் சரியான விளக்கம் அல்ல. ஸோ காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. ஓகேங்களா? மற்றபடிக்கு ரெண்டும் சரியானது தான். இருபத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். சரியான இணை எது? பிரதமர் செயலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, பிரதமர் அலுவலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஸோ இதில் எது சரியானது? ஒன்று சரி, இரண்டு சரி, ஒன்று இரண்டு சரி, ஒன்று இரண்டு தவறு. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, ஒன்று இரண்டு தவறானது. பாருங்கள், பிரதமர் அலுவலகம் உருவாக்கப்பட்ட வருடம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இது பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வரை பிரதமர் செயலகம் என்று அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பிரதமர் அலுவலகம் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை இது பிரதமரின் செயலகம் என்று அழைக்கப்பட்டது. அதாவது பிரைம் மினிஸ்டர் செக்ரட்டேரியட் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு வரை இதை அழைத்தார்கள். ஸோ இது அப்படியே இயர்ஸ் மாற்றி கொடுத்துருக்கு, அதனால் ரெண்டுமே தவறானது. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். இருபத்தி இரண்டாவது கேள்வி பாருங்கள். அரசு தொடர்பான பிரச்சனைகளை தெளிவாக அறிந்து கொள்ளவும் அரசினை விழிப்பாக இருக்கச் செய்யவும் துணை புரிவது எது? அரசு தொடர்பான பிரச்சனைகளை தெளிவாக அறிந்து கொள்ளவும் அரசினை விழிப்பாக இருக்கச் செய்யவும் துணை புரிவது எது? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். குடும்ப அமைச்சரவை, நிழல் அமைச்சரவை, கிச்சன் அமைச்சரவை, அமைச்சரவை உட்குழு. சரி, இது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, நிழல் அமைச்சரவை. ஓகேங்களா? ஸோ மோஸ்ட்லி இந்த நிழல் அமைச்சரவைங்கிறது எதிர்க்கட்சிகளால் அமைக்கப்படும் ஒரு குழு. ஓகேங்களா? ஸோ இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இது அமைக்கப்பட்டது. ஸோ அதாவது அது அரசு தொடர்பான பிரச்சனைகளை தெளிவாக அறிந்து கொள்ளவும் அரசினை விழிப்பாக இருக்கச் செய்யவும் துணை புரிவது தான் இந்த நிழல் அமைச்சரவை. இது வந்து எதிர்க்கட்சிகளால் அமைக்கப்படும் ஒரு குழு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
அடுத்து ஆப்ஷன் ஏ ஏ பாருங்கள், அதுலேயே குடும்ப அமைச்சரவை. குடும்ப அமைச்சரவை என்பது அமைச்சரவைக்குள்ளேயே ஒரு சிறு குழுவாக செயல்படும் அமைச்சர்கள் குழு. ஓகேங்களா? அதே மாதிரி இது ஒரு முறைசாரா குழு, உண்மையான அதிகார மையமாகவும் திகழ்கிறது. ஒவ்வொரு பிரதமருக்கும் இப்படி ஒரு அமைச்சரவை குழு இருந்துள்ளது. ஓகேங்களா? ஸோ இதனோட முக்கியத்துவம் என்னென்னா, முக்கியமான அரசியல் பிரச்சனைகளில் ரகசியத்தை பாதுகாக்க பிரதமருக்கு உதவியாக உள்ளது. ஓகேங்களா? ஸோ இதுதான் குடும்ப அமைச்சரவை. கிச்சன் அமைச்சரவை அப்படிங்கிறது என்னென்னா, பிரதமர் மற்றும் இரண்டு நான்கு செல்வாக்குமிக்க உறுப்பினர்கள் இருக்கும் ஒரு குழு தான் இந்த கிச்சன் அமைச்சரவை. ஓகேங்களா? இதனோட பயன் என்னென்னா, பிரதமர் இவர்களிடம் அனைத்து அரசியல் மற்றும் நிர்வாக தகவல்கள் குறித்து வெளிப்படையாக ஆலோசிக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுதான் கிச்சன் அமைச்சரவை. அது அடுத்து அமைச்சரவை உட்குழு. அதாவது அமைச்சரவை உட்குழுங்கிறது பிரதமர் தலைமையில் ஒன்று கூடி கொள்கை முடிவு முடிவுகளை எடுக்கிறார்கள். ஓகேங்களா? ஸோ இதுதான் அமைச்சரவை உட்குழுக்கான. ஸோ இருபத்தி ரெண்டாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, நிழல் அமைச்சரவை. இருபத்தி மூன்று பாருங்க, பின்வருவனவற்றில் அமைச்சர்கள் குழுவின் செயல்பாடுகள் தொடர்பான கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. அமைச்சர்கள் குழுவின் செயல்பாடுகள் தொடர்பான கூற்றுகள், அதில் தவறானதை தேர்வு செய்க. பாருங்க, வெளியுறவு விவகாரங்களை கையாளுகிறது, அவசர சட்டங்களை பிறப்பிக்க பிரதமருக்கு பரிந்துரை செய்கிறது, விசாரணை குழுக்களை நியமிக்கிறது, நெருக்கடி நிலையை பிரகடனம் செய்ய குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்கிறது. ஸோ இதில் எது தவறான கூற்று? ஓகே, இருபத்தி மூணு இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, அவசர சட்டங்களை பிறப்பிக்க பிரதமருக்கு பரிந்துரை செய்கிறது. ஸோ அது பிரதமருக்கு கிடையாது, குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்கிறது. அவசர சட்டங்களை பிறப்பிக்க குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்கிறது. ஸோ இதுதான் சரியானது. ஸோ அதனால் ஆப்ஷன் பி தவறான கூற்று. ஏ பாருங்க, வெளியுறவு விவகாரங்களை கையாளுகிறது, இது சரி. விசாரணை குழுக்களை நியமிக்கிறது, நெருக்கடி நிலை பிரகடனம் செய்ய குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்கிறது. ஸோ இந்த மூணு சரியானது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேங்களா? இருபத்தி நான்காவது கேள்வி பாருங்க, மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடும் அரசமைப்பு பகுதி மற்றும் விதிகள் என்ன? மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடும் அரசமைப்பு பகுதி மற்றும் விதிகள் என்ன? பகுதி ஆறு, விதிகள் நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் அறுபத்தி மூன்று, நூற்றி அறுபத்தி எட்டு முதல் இரநூத்தி பதிமூன்று, நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் நூற்றி அறுபத்தி ஏழு, நூற்றி இருபத்தி நான்கு முதல் நூற்றி நாற்பத்தி ஏழு.
ஓகே, இருபத்தி நாலுக்கு ஆப்ஷன் சி பகுதி ஆறு விதிகள் நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் நூற்றி அறுபத்தி ஏழு வரையிலானது மாநில நிர்வாகத்தை பற்றி குறிப்பிடும் பகுதி மற்றும் விதிகள் ஆகும். ஓகேங்களா? இருபத்தி நாலுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி விதிகள் நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் அறுபத்தி ஏழு வரை. அப்போது ஆப்ஷன் ஏ பாருங்கள், விதிகள் நூற்றி ஐம்பத்தி மூன்று முதல் நூற்றி அறுபத்தி மூன்று வரை ஆளுநர் தொடர்பான விதிகள். ஓகேங்களா? அடுத்து நூற்றி அறுபத்தி எட்டு முதல் இரநூத்தி பதிமூணு மாநில சட்டமன்றம் தொடர்பான விதிகள். ஸோ டி பாருங்கள், நூற்றி இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஏழு அது பகுதி அஞ்சு உச்சநீதிமன்றம் தொடர்பானது. ஓகேங்களா? ஸோ இருபத்தி நாலுக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இருபத்தி ஐந்தாவது கேள்வி பாருங்கள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக ஒருவரே இருக்க முடியும் என்று கூறும் சட்ட திருத்தம் என்ன? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு ஆளுநராக ஒருவரே இருக்க முடியும் என்று கூறும் சட்ட திருத்தம் என்ன? ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, எட்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது, ஒன்பதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. ஸோ ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? ஸோ இதில் இந்த சட்ட திருத்தத்தில் இயற்றப்பட்ட சில கூடுதல் விதிகள் அதிகாரங்கள் பாருங்கள். மாநிலங்கள் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டது. இந்த ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறின் வழியாக மாநிலங்கள் மொழிவாரியாக பிரிக்கப்பட்டது. ஸோ அதே மாதிரி பொதுவான உயர்நீதிமன்றம், அதாவது ஒன்று அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசத்திற்கு பொதுவான உயர்நீதிமன்றம் இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஏழாவது சட்ட திருத்தம் மூலமாக சொல்ல கூறப்பட்டுள்ளது. ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இருபத்தி ஆறாவது கேள்வி பாருங்கள், பொறுத்துக. ஸோ இந்த பக்கம் ஆளுநர் நியமனம், ஆளுநர் பதவிக்காலம், ஆளுநர் நிர்வாக அதிகாரம், ஆளுநர் தகுதிகள். ஸோ இந்த பக்கம் அதுக்கான விதிகள். ஸோ இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பாருங்கள், ஆளுநர் நியமனம் விதி நூற்றி ஐம்பத்தி ஐந்து, ஆளுநர் பதவிக்காலம் தொடர்பான விதி நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆளுநர் நிர்வாக அதிகாரம் பற்றி குறிப்பிடும் விதி நூற்றி ஐம்பத்தி நான்கு, ஆளுநரின் தகுதிகள் பற்றியது விதி நூற்றி ஐம்பத்தி ஏழு. ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? டிஏபிசி.
இருபத்தி ஏழாவது கேள்வி பாருங்கள். மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுபவர்களில் பொருந்தாத நபரை தேர்வு செய்க. மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுபவர்களில் பொருந்தாத நபரை தேர்வு செய்க. மாநில பொதுப்பணி ஆணைய தலைவர், மாநில அரசின் தலைமை வழக்குரைஞர், மாநில தலைமை நீதிபதி, மாநில முதலமைச்சர். ஸோ இதில் யார் மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகிறார்கள், யார் நியமனம் செய்யப்படுவது இல்லை? ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இருபத்தி ஏழு ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ மாநில தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரால் நியமி நியமனம் செய் நியமிக்கப்படுகிறார். ஓகேங்களா? மாநில ஆளுநரால் நியமனம் செய்யப்படுபவர்களில் பொருந்தாத நபர் மாநில தலைமை நீதிபதி. ஓகேங்களா? ஸோ மாநில தலை அதாவது உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். ஓகேங்களா? ஸோ மற்ற மூணும் சரியானது. ஆப்ஷன் சி தான் ஆன்சர். இருபத்தி எட்டாவது கேள்வி பாருங்கள். சட்டமன்றம் அமர்வில் இல்லாத காலங்களில் ஆளுநர் அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம் என கூறும் விதி. சட்டமன்றம் அமர்வில் இல்லாத காலங்களில் ஆளுநர் அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம் என கூறும் விதி நூற்றி இருபத்தி மூன்று, இரநூத்தி பதிமூணு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, நூற்றி முப்பத்தி இரண்டு. ஓகே, இருபத்தி எட்டு ஆப்ஷன் பி தான் ஆன்சர், இரநூத்தி பதிமூணு. ஓகேங்களா? ஸோ மற்ற விதிகள் பாருங்கள். நூற்றி இருபத்தி மூணு, நாடாளுமன்றம் கூட்டம் நடைபெறாத காலத்தில் குடியரசுத் தலைவர் அவசர சட்டங்களை பிறப்பிக்கலாம். ஓகேங்களா? குடியரசுத் தலைவருக்கான அவசர சட்டம் நூற்றி இருபத்தி மூணு, ஆளுநருக்கான அவசர சட்டம் இரநூத்தி பதிமூணு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி ஒன்று என்ன சொல்லுதுன்னா அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவல் தொடர்பான விதி. ஓகேங்களா? ஸோ அதுதான் முந்நூற்றி இருபத்தி ஒன்று. ஸோ இருபத்தி எட்டுக்கு ஆப்ஷன் பி தான் ஆன்சர். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்கள். ஆளுநரின் விருப்ப அதிகாரத்தோடு தொடர்புடையதை தேர்வு செய்க. ஆளுநரின் விருப்ப அதிகாரத்தோடு தொடர்புடையது. ஆப்ஷன் ஏ பாருங்க, சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளி அளித்தல். ஆப்ஷன் பி, ஆளுநரின் பரிந்துரையின்றி மானியங்களுக்கான கோரிக்கை எதுவும் கோரப்பட முடியாது. ஆப்ஷன் சி, சட்டமன்றத்தில் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை முதலமைச்சராக ஆளுநர் நியமிக்கிறார். ஆப்ஷன் டி, சட்ட மேலவைக்கு ஆறில் ஒரு பங்கு உறுப்பினரை நியமிக்கிறார். ஸோ இதில் எது விருப்ப அதிகாரத்தோடு தொடர்புடையது? ஆளுநரின் விருப்ப அதிகாரம், சட்டமன்ற அதிகாரம், நீதித்துறை, நிர்வாகம் அப்படின்னு ஒரு ஐந்து வகை இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் எது விருப்ப அதிகாரத்தோடு தொடர்புடையது?
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ, சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளித்தல் அப்படிங்கிறது ஆளுநருக்கான விருப்ப அதிகாரம். ஸோ மற்ற ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஆளுநரின் பரிந்துரையின்றி மானியங்களுக்கான கோரிக்கை எதுவும் கோரப்பட முடியாது. ஸோ இது வந்து நிதி அதிகாரத்தோடு தொடர்புடையது, ஆளுநரின் நிதி அதிகாரம். சி பாருங்க, சட்டமன்றத்தில் பெரும்பான்மை கட்சியின் தலைவரை முதலமைச்சராக ஆளுநர் நியமிக்கிறார். இது வந்து நிர்வாக அதிகாரம். ஓகேங்களா? சட்டமேலவைக்கு ஆறில் ஒரு பங்கு உறுப்பினர்களை நியமிக்கிறார். இது வந்து சட்டமன்ற அதிகாரங்கள். ஓகேங்களா? ஸோ இருபத்தி ஒன்பதாவது கேள்விக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. முப்பதாவது கேள்வி பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின். தவறான கூற்றினை கண்டறிக. முதல் கூற்று பாருங்க, வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி ஆகியவற்றால் ஏற்படும் நெருக்கடி நிலைகளை சமாளிப்பதற்கான அவசர நிலையை பிரகடனம் செய்யும் அதிகாரம் ஆளுநருக்கு உள்ளது. இரண்டாவது, உயர்நீதிமன்றத்தின் நீதிபதியாகும் தகுதி உடையவர்களை மட்டுமே ஆளுநர் தலைமை வழக்குரைஞராக நியமி நியமனம் செய்கிறார். ஸோ இதில் எது தவறான கூற்று பாருங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? வெளிநாட்டு ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி ஆகியவற்றால் ஏற்படும் நெருக்கடி நிலைகளை சமாளிப்பதற்கான அவசர நிலையை பிரகடனம் செய்யும் அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை. ஓகேங்களா? ஆளுநருக்கு உள்ளதுன்னு இருக்குது. ஸோ அந்த அதிகாரமானது குடியரசுத் தலைவருக்கு உரியது. ஓகேங்களா? ஸோ அதுதான் தவறான கூற்று. இரண்டாவது கூற்று சரியானது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்று தவறு. ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்லேருந்து ஒரு முப்பது கேள்வி, பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு பிரித்து ஒரு முப்பது கேள்வி பார்த்துருக்குறோம். ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான லெசன். ஸோ இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த லெசன் ஒரு தடவை நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதுக்கான கீ ஆன்சர் கீழே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இதே டுவெல்த்து புக்கிலேருந்து அடுத்த லெசன்லேருந்து வீடியோ பார்க்கலாம். ஓகேங்களா? Okay, thank you.